அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு யாரும் வர்ணிக்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு கொடூரம் நடந்திருக்கு. நம்ம அஜித் அப்படின்ற அந்த பையன், இருபத்தி ஏழு வயசான அந்த பையன், சிவகங்கை மாவட்டத்துல ஒரு கோயில்ல அந்த தற்காலிக பணியாளர் சொல்ல போனார், அந்த காவலராக தான் அவர் வந்து பணியில இருந்திருக்கிறாரு. இங்க பாலாறும் தேனாரும் ஓடுகிற இந்த ஆட்சியில தற்காலிக பணியில ஒரு இளைஞர் இருந்திருக்கிறாரு. ஆனா அந்த பணியில இருந்தவர் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணைக்காக காவலர்கள் அழைச்சிட்டு போய் அவரை வந்து விசாரிச்சு, அவரை வந்து விசாரிச்சுன்னா என்ன, நல்லபடியா விசாரிக்காம அவரை வந்து எப்படிலாம் வந்து ஒரு அடிப்படையா வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு மனித உரிமைன்னு ஒண்ணு இருக்குது, அடிப்படை உரிமைகள்னு ஒண்ணு இருக்குது, அது வந்து பதினொன்னு இருக்குது. அது அது என்னன்னு தெரியாத அளவுக்கு வந்து இன்னைக்கு நாட்டுல மக்கள் பல பேர் இருக்கிறனாலதான் இது போல இருக்கிறவங்கெல்லாம் தன் எல்லை மீறி வந்து நடந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த பையனோட மரணம் வந்து எடுத்துக்காட்டுது. மரணம்ங்கிறதோட இது மிகப்பெரிய ஒரு படுகொலை அப்படின்னா வந்து நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கணும். இது வந்து கொலை தான். இது ஆறு காவலர்களால், அதாவது வெளியில இருக்கிறவங்க கொன்னா அது பேர் கொலை, சீருடை போட்டு அதற்கு பணியில வந்து பயிற்சி பெற்று மக்களை காக்கிற நானு, மக்களின் காவலன் நானு, மக்களின் நண்பன் நானு, உங்களில் ஒருவன் நான் வந்துட்டு இருக்கிற நம்மளோட சகோதரர்கள்னு நம்ம கைகோத்து பல இடங்களை நம்ம நின்றுட்டு இருந்த சில காவலர்கள் இது போல செய்யும் போது பல காவலர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அவமானகரமான ஒரு வேலையா தான் அமைஞ்சிருக்குது இந்த அஜித் மரணம். நேற்று முழுவதும் ட்ரெண்டிங், நமக்கு தான் எல்லாமே ட்ரெண்டிங் ஆச்சு இல்ல. நேசமணி சுத்தியில் தலையில விழுந்தாலும் ட்ரெண்டிங், இதா இருந்தாலும் ட்ரெண்டிங். அப்ப இதெல்லாம் மீறி வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமைகள் என்ன, அடிப்படை கடமைகள் என்னங்கிறது தெரியணும். அப்ப சட்டம் வந்து முழுமையா தெரியணும். எப்ப யாரு வாழ்ந்தா என்னப்பா, என்ன சட்டம் இருந்தா நமக்கு என்னப்பா, என்னப்பா சீமான் தனியா கத்திட்டு இருக்கான், சீமான் தம்பிகள் தனியா கத்திட்டு இருக்கிறாங்க, இந்த பசங்க சின்ன பசங்க தான் கத்திட்டு இருக்கிறாங்க, யாருக்காக கத்துறாங்கப்பா, நமக்கு என்னப்பா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு போனோம்னா அங்க நடந்தது இங்க நடந்தது ஒரு நாள் உங்க வீட்லயும் நடக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தாங்க இந்த அஜித்தோட மரணம்ல. சரி, அஜித்தோட மரணம்னா இன்னும் அப்படியே நம்ம பார்த்து நம்ம வந்து கடந்து போயிட வேணாம், வந்து நம்ம உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம், அப்படி படிப்போம் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள போனா அது பார்த்துட்டு இருக்கும் போதே திருப்பி வந்து இந்தாண்ட பாத்தீங்கன்னா ஒரு எஸ்ஐ வந்து அந்த ஒரு எட்டு வயசு அந்த சின்ன குழந்தைய கொண்டு போய் வச்சு ஒரு இது பண்ணிட்டாரு. பேச அசிங்கமா இருக்கு. இது என்ன நாட்டுல தான் இருக்கிறோமா, சனநாயக நாட்டுல தான் இருக்குமான்னு பார்த்தோம்னா ரொம்ப கேவலமா இருக்குது இதெல்லாம். அங்க அது அது போல எப்போ வந்து ஒரு சரியா ஒரு நேர்மையான ஒரு தலைமை வந்து ஆட்சிக்கு வந்துட்டா இது எல்லாமே சர்வசாரமா வந்து கடந்து போயிடும். இது எல்லாமே கலைஞ்சிருவாங்க. அவங்க வந்து இது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அது செய்யணுன்ற எண்ணமே தோணாது. அதே காவல்துறை அதிகாரிகள் வாங்க, ஒரு நாளைக்கு வந்து நாங்க வருவோம், நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரோம். அந்த ஆட்சிக்கு நாம் தமிழர் கட்சி வரும்போது சீமான் தம்பி ramkumar லாம் இன்னைக்கு வந்து ஊடகத்துல நிக்கிறான் பாருங்க. ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகத்துல நேர்மையை வாழவே முடியாதுங்கிற இடத்துல நேர்மையா வந்து வறுமைங்கிறத வந்து என்னோட உடையில போட்டுக்கிட்டு உண்மையான வாழ்க்கையில வந்து நேர்மையா நின்றுட்டு இருக்கிறோம் பாருங்க. அந்த விதத்துல வந்து இங்க ஆட்சி நடக்கும். அண்ணன் சீமானின் மிக ஒரு சீரிய ஆட்சி இங்க வந்து நடக்கும். அப்பதான் வந்து சீரியஸா நாங்க பார்க்க ஆரம்பிச்சோம்னா தான் இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வரும். இதெல்லாம் சரி பண்ணணும். வெளியில நடந்து போக முடியாது, பிள்ளைங்களை வச்சிருக்க முடியாது. காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன அவர்களோட அவர்களோட அந்த கடமைனா என்னங்கிறது தெரியாத ஒரு நிலைமைக்கு வந்து சில பேர் இருக்கிறாங்க. அப்படின்னு இதெல்லாம் எப்படி பாக்குறது? பிஎஸ்ஓன்னு இருக்கு, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் என்ன சொல்லுது? அதுல ஒரு எஃப்ஐஆர் போடணும்னா அதுக்கு வந்து ஒரு முறை இருக்குது. எஃப்ஐஆர் போட்டவங்களே நீங்க சொல்லுங்க, எஃப்ஐஆர் போட்டவங்களே அந்த எஃப்ஐஆர் காவல்துறை அதிகாரி, ஏதோ ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு இடத்துல ஒரு அலுவலர், அதிகாரிங்கெல்லாம் கூட சொல்லக்கூடாது, ஒரு அலுவலர் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டுறாருங்க. முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணதுக்கு அப்புறம் அவரே நினைச்சாலும் அதை வந்து நீக்க முடியாது. அதை வந்து நீதிமன்றத்துக்கு போய் அதை நீக்கினதுக்கு அப்புறம் இதுக்காக வந்து நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதான் அதுக்கு முன்னாடியே நம்மள்ட்ட அதுக்கு சில நடைமுறைகள்லாம் இருக்கு, இதுல பேசணும் நீட்டமா வரும். அதுக்கப்புறம் வந்து ஃபார்ம் நைன்டீன்னு ஒன்று இருக்கு. அந்த நைன்டீல கொடுத்து இப்போ எக்ஸ் எக்ஸ்ஆர் ஒய் இல்லை ஆனாதுல இருந்து ஒரு அக்கனாங்கிறவர், ஒரு ஈனாக்காரங்கிறவர், ஏதோ ஒரு பேர் வைங்களேன், அவர் மேல வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா அந்த அக்கனாக்காரங்கிறவருக்கு நீங்க வந்து கொடுக்கணும். இதுக்காக உங்க மேல போட்டிருக்க அந்த எஃப்ஐஆர் வந்து தள்ளுபடி செய்யறோம், இதை வந்து நீக்கிறோம், இதுல வந்து எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை வந்து அதுல வந்து நம்ம வந்து சுட்டி காட்டணும். அதே போல வந்து யாரையும் வந்து நீங்க வாய் வாயால வந்து கூப்பிட்டு எப்பா நீ வாப்பா காவல் நிலையம் வாப்பா அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த காரணத்துக்காக கொடுக்குறேன், கூப்பிடுறேன், இந்த காரணத்துக்காக உனக்கு வந்து சம்மன் கொடுக்குறேன்னு சொல்லி சம்மன் கொடுத்து அதுக்கப்புறம் தான் கூப்பிடணும். இதெல்லாம் அடிப்படை உரிமைகள்ல வருது. இதெல்லாம் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் ரொம்ப அருமையா இருக்கும். ஆனா அடிப்படை கடமைகள் நமக்கு என்னன்னு தெரியாது, அடிப்படை உரிமைகள்னா என்னன்னு தெரியாது. இதை பத்தி பேசுற, இதை வந்து கடைபிடிச்சுக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டு இருக்கிற சீமான் தம்பிகளை நம்ம வந்து ஏறு எடுத்து பார்க்கறதே கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து பல பேர் எங்க மக்கள் வந்து எங்களை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது திமுக காரவங்கள்ட்ட போய் கேளுங்க, அண்ணா திமுக காரவங்கள்ட்ட போய் கேளுங்க. ஒரு போலீஸ் இங்கிருந்து அழைச்சிட்டு போறாங்கன்னா ஒரு கஸ்டடிக்கு எடுக்கிறாங்க அப்படின்னோம்னா ஜிடி ஜெனரல் டைரி அதுல வந்து எழுதி வைக்கணும். இந்த இது போல ராஜாங்கிறவர் நான் கூப்பிட்டேன், இத்தனை மணிக்கு போய் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், இன்னைக்கு வச்சிருக்கிறேன், அவர் மேல இவ்வளவு விசாரணை நடத்தியிருக்கேன். அது போல அஜித்தை நீங்க அழைச்சிட்டு போயிருக்கீங்களே, அந்த அஜித்துங்கிறவர் வந்து ஜிடியில வந்து ஏத்தவே இல்லைங்கிறாங்களே, அப்ப இல்லீகலா தானே நீங்க வந்து கஸ்டடியில எடுத்திருக்கீங்க. அந்த இல்லீகலா சட்ட முரணா நீங்க வந்து எடுத்து சட்டத்துக்கு புறம்பா நீங்க எடுத்திருந்தீங்கன்னா உங்க மேல வந்து கொலை வழக்கே போடலாமே. அது அந்த ஆறு காவலர்கள் மேலையும் கொலை வழக்கு பதிவு பண்ண முடியும்.
கொலை வழக்கு பதிவு பண்ணி அவர் வந்து எதற்கு எடுத்தாலும் இப்போ ஒண்ணு தெரியுதுங்க, இந்த சஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த சஸ்பெண்ட் பண்ணிட்டு டெர்மினேட் பண்ணணும், கைது பண்ணணும், கொலை வழக்கா இதை வந்து பதிவு பண்ணணும், அவங்க மேல எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சு இதுல என்ன விசாரிக்கிறது இருக்கு, வரட்டும். இந்த போஸ்ட்மார்ட்டம் தான் ஏதோ வந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த இதெல்லாம் மிளகாத்தூள்லாம் கரைச்சி ஊத்தி இதெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, அதை எடுத்து வந்து பாக்குறாங்கல்ல, பார்த்து சொல்லட்டும். சொல்லி வந்து ஒரு நேர்மை நீதி நியாயம் இந்த நாட்டுல இருக்குதா இல்ல செத்து போச்சா அப்படிங்கிறது தெரியட்டும். ஏன்னா இந்த மக்களுக்கு சட்டம் தெரியல, அடிப்படை சட்டம் தெரியணுங்க. தமிழன்கிற ஒரு படத்துல vijay நடிச்ச படங்க, அதுல சொல்லுவாங்க, ஒரு கிறிஸ்தவனுக்கு பைபிள் தெரியுதோ இல்லையோ, ஒரு இஸ்லாமியனுக்கு குரான் தெரியுதோ இல்லையோ, ஒரு இந்து என்று சொல்றவனுக்கு, அவங்க அப்படிதான் சொல்றாங்க, இந்து அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பகவத்கீதை தெரியுதோ இல்லையோ, ஆனால் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அடிப்படை சட்டங்கள் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்றாங்க. அது தெரியணும். அது தெரியாதனாலதான் மலை களவு போனா நமக்கு தெரியாது, ஆறு களவு போனா நமக்கு தெரியாது, இங்க எது நடந்தாலும் நமக்கு தெரியாது. ஆனா அதெல்லாம் காக்கணுங்கிறது அடிப்படை கடமை, இயற்கையை காக்கணுங்கிறது அடிப்படை கடமை. இதை யாரு செய்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமானின் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளா செய்துட்டு இருக்கிறாங்க. பாக்கியெல்லாம் இந்த புரோக்கர் வேலை பாக்குறவங்களுக்குலாம் இதெல்லாம் என்னன்னே தெரியல. இப்போ ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு இவங்க எல்லாம் படத்துல தாங்க பார்ப்பாங்க. நான் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பல பேர் இதுல பார்த்துட்டு இருக்க உங்களுக்கே தெரியும்ல, நீங்க சிந்திச்சு பாருங்க, சொல்லுங்க பார்ப்போம். அந்த சாத்தான் குளத்துல ரெண்டு பேரும் இறந்தப்ப, அதை படுகொலை செய்யப்பட்டப்ப, அது பூசி மொழுவுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பூசி மொழுவுறதுக்கு எவ்வளவு வேலைகள் பார்த்தாங்க. அதை வந்து அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திமுக, திமுகன்னு நான் ஒரே ஆளா இருக்கிறாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அம்மையார் கனிமொழி அவர்கள் மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு என்னென்ன வேலைகள் செய்து செய்யணும். எதிர்கட்சியாருன்னா அதெல்லாம் செய்யணும், அதை நான் வரவேற்கிறேன், அந்த சமயத்தில் நம்மளும் வரவேற்றோம். ஆனா பல பேர் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் தெரியுதா தெரியலையா? நாளைக்கு வந்து இதே போல வந்து உங்க குடும்பத்துல நடக்காதா? ஒன்றும் புரியல. இது போல இருந்துச்சுன்னா மக்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப வெறுத்து போய் நின்றுட்டு இருக்கிறாங்க திமுக மேல. அண்ணா திமுக என்ன திமுகங்கிற நிலைமையெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க, அன்னைக்கு நீங்க பேசுனீங்களே இன்னைக்கு என்னாச்சு? அதை நாங்க கேட்கிறோம், அன்னைக்கு நீங்க மறைச்சிங்க, இன்னைக்கு அவங்க மறைச்சாங்க. ஆனா எங்க மக்கள் இன்னை வரைக்கும் என்ன நடக்குது நாட்டுலங்கிறத தெரியாம நின்று இருக்கிறாங்க. எப்பா நம்ம உழைச்சாதான்ப்பா சாப்பாடு, எவனோ ஒருத்தன் சொல்லி கொடுத்துருக்குறான், யாரா ஆண்டா எங்களுக்கு என்னப்பா, நாங்க வந்து எப்பவுமே வந்துப்பா நாங்க உழைச்சாதான்ப்பா எங்களுக்கு சாப்பாடு. எங்க ஒரு பள்ளிக்கூடத்துல பாடம் எப்படி நடத்தணும், அந்த பாடம் நடத்துற ஆசிரியர்கள் எப்படி இருக்கணுங்கிறத கூட வந்து பார்க்க வேண்டியது அரசு. அதை வந்து சரியா வந்து செயல்படுத்த வேண்டியது அரசு. அதுக்கான அந்த ஏழை அந்த அந்த ஏக்கத்தை உண்டு பண்ண வேண்டியது அரசியல்.
ஒரு பணத்தை எடுத்துட்டு போறோம், அந்த பணத்தை வந்து சுடுகாட்டுல வச்சு எரிக்கும் போது சுடுகாட்டுல கொண்டு போய் எரிக்கிறதுக்கு இவ்வளவு அந்த ஒரு தொகை கட்டணம். அந்த கட்டணத்தை தீர்மானிக்கிறது அரசுங்க, அரசு அதிகாரிகளுங்க. அப்ப பிறக்கிற அந்த பிறப்பு சான்றிதழ், அந்த பிறப்புக்கு வந்து அந்த ஒரு பணம் வாங்குறது, அந்த ஃபீஸ் வந்து எடுக்கிறது, அந்த பணம் கட்டுறது, அந்த மருத்துவமனைக்கான கட்டணம், திருப்பி கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் வச்சோம்னா அதுக்கான கட்டணம், குழந்தை பிறந்தா அதுக்கு வந்து ஒரு அந்த உணவு கொடுக்கறதுக்கு உண்டான அந்த ஜிஎஸ்டினா என்ன அதுக்கு போடுறது, அதுக்கு வந்து அதுக்கான ஒரு தொகை கொடுக்கறது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து பணமாயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பணமாயாச்சுன்னா அதுக்கு போடுற வாக்கரிசிக்கு உண்டான கட்டணத்தை தீர்மானிக்கிறது அரசுங்க. இதை இயக்குறது வந்து அரசியலுங்க. இந்த அரசியல்னா என்னன்னே தெரியாம அரசியல் என்ன தீர்மானிச்சிட்டு இருக்கான். இந்த இவ்வளவு பெருசு நாலு பேரு கடை, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, எவன்கிட்ட நக்கி பொழைச்சி அவன்கிட்ட போய் அண்ணன் உங்களை மாதிரி உண்டானே, அண்ணா எனக்கு ஒரு பாருண்ணே, அண்ணா எனக்கு ஒரு பாருண்ணே, அண்ணா எனக்கு ஒரு கமிஷன், கட்டடமே இல்லாத இடத்துக்கு கமிஷன், கட்டடம் கட்டுனேன். இல்ல கட்டணங்கிற பேர்ல வந்து சின்ன பிள்ளைங்க கட்டினா கூட வந்து மண்ணுக்கு மண்ணுல அந்த ஒரு கட்டடம் நல்லா இருக்கும். அதோட ஒரு மிக கேவலமான கட்டடத்தை கட்ட வேண்டியது. எங்க என்னன்னு மட்டும் எவனா கேட்டு வந்துடாத. ஏன்னா பல இடங்கள்ல நான் ஆய்வு பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து திருப்பி திரும்பி மனு போட்டுட்டு உட்காந்துருக்கிறேன். எங்கன்னு கேட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அன்னைக்கு நான் வெல்றேன், நீங்களாம் தோக்குறீங்க. நீங்க நக்கல் நக்கல் நையாண்டி. ஏன்னா இங்க வந்து எவனுமே கேள்வியை கேட்க ஆளே இல்லைல்ல. பாருங்க எவ்வளவு பேர் து துள்ளி குதிச்சு எந்திரிச்சு வருவாங்க தெரியுமா? திமுக ஆட்சியில மட்டும் இது இல்லாம வேற ஆட்சியில நடந்திருக்கட்டுமே, அஜித் மரணமா இருக்கட்டும், இந்த சின்ன பொருளை அந்த குழந்தைங்க இது அந்த ஒரு எஸ்ஐ கொண்டு போய் இது பண்ணதா இருக்கட்டும், ஒவ்வொரு நாளுங்க ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு மாதிரி ஒரு பதட்டமாவே இருக்குங்க தமிழ்நாடு. நாலு ஆண்டு தாங்க ஆகுது. அவங்களோட அந்த ஒரு அவங்க சொன்ன கணக்குப்படியே வச்சோம்னா கூட இருபத்தி நாலு மரணம் நடந்திருக்குங்கிறான், லாக்அப் டெத் நடந்திருக்குன்றான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெரும் மதிப்புக்குரிய நம்ம முதல்வர், படத்தை பார்த்துட்டு வந்து சூர்யா நடிச்ச படத்தை பார்த்தா தான் அவருக்கு ஏதோ ஃபீலிங் வருமா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு வந்து அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாப்புலங்க. நான் கூட அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதே போல இந்த மாமனிதனா மாமனிதன்கிற படத்தை பார்த்துட்டு இந்த பிளாஸ்டிக் சேர்லாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அப்படி ஃபீல் பண்ணாப்புல. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஃபீலிங்கை வரைய மாட்டேங்குது, வராது. அது எங்களுக்கு தெரியுமே. ஒன்னே முக்கால் லட்சம் உறவுகள் இறந்த போது உங்களுக்கு ஃபீல் வரல, ஒரே ஒரு அஜித் சத்த ஃபீல் வந்துருமா என்ன? அங்க அந்த பெண்கள் கதறல் சத்தம் கேட்கும் போது வராத அந்த ஒரு உணர்வு இன்னும் வந்துட போகுதா? இதெல்லாம் மாத்தணுங்க. சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு இல்லைங்க அந்த சிவகங்கை மாவட்டத்துல அந்த கோயில்ல கொண்டு போய் வச்சு அடிச்சுட்டாங்க, அதனால அந்த போலீஸ்காரவங்க தாங்க வந்து இப்ப ரொம்ப வந்து கெட்டவங்க.
அவங்க போலீஸ்காரங்கிறதுக்கு உண்டான தகுதி இல்லாதவர்கள் அந்த ஆறு பேரும். அதை வந்து நான் இந்த இடத்துல வெளியில கேட்டதுலேருந்து பதிவு பண்ண நான் விரும்புறேன். நான் அதுக்கு வந்து போலீஸ்காரர்களுங்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள். எவ்வளோ கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் நம்மளாம் பார்த்துருக்குறோம். ஆனா இப்ப சமீபமா இப்ப இவர் இது இது போல நடந்தாதான் நம்மள வந்து ஒரு உயர் பதவிக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா இல்லை என்னங்கிறது தெரியல. ஒருத்தன் என்னன்னா வாயில சுடுறான், இன்னொருத்தன் என்னன்னா அழைச்சிட்டு போய் வந்து கொல்றான். போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்னா என்னன்னு தெரியல, ஜிடியை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டேன்றான். சாதாரண ஒரு எஃப்ஐஆர் போடணும்னா எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்குது தெரியுமா? இன்னைக்கு ஸ்டேஷன்லலாம் எடுப்போம், நம்ம எல்லாத்தையும் வந்து படிப்படியாக எடுப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து நமக்கான ஆட்சியை நம்ம வந்து பிடிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. இல்ல இது நான் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன், என்னங்க இவங்க வந்து இவங்களும் அப்படிதாங்க இருக்காங்க அவங்களும் அப்படிதாங்க இருக்காங்க, மீண்டும் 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 நீங்க வந்து புலம்பிக்கிட்டே இருந்தா வேற வழி இல்லை. நாங்க ஆனா வந்து அதுக்கான மாற்றத்துக்கு உண்டான வேலைகள் நாங்க வந்து முழுமையா செய்வோம். ஆனா இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையா வந்து எல்லாம் புரிஞ்சுக்கங்க. அடிப்படை சட்டம் நமக்கு இருக்குது, அடிப்படை உரிமைகள் நமக்கு இருக்குது, அடிப்படை கடமைகள் நமக்கு இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சவன்ட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க. இப்ப எதுவுமே தெரியாம இருக்கவங்கள்ட்ட போய் நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியல. உண்மையா சொன்னா அதுதான் என்னன்னு தெரியாதனாலதான் அவங்க வந்து இதை ஒரு ஏங்க முத எடுத்த எடுத்த கையோடய நீங்க வந்து அதை நிப்பாட்டிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு இவ்வளவு பெருசு ஆகுமா? இங்க வந்து சாதாரணமா வந்து அந்த பையன் எடுக்கல, எடுத்தாரா எடுக்கலையா, அதை வந்து அடுத்தது நீங்க பாத்துக்கோங்க. அடுத்த ஒரு உங்களோட ஏற்கனவே தான் கொண்டுட்டு கொண்டு கொண்டு முடிஞ்சாச்சு, இன்னும் எப்படி நீங்க அதை வந்து என்ன சொல்ல போறீங்களோ, இல்லை அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்களோ, என்னமோ ஒன்று கொடுத்து ஏதோ ஒன்று செஞ்சு தொலைங்க. ஆனா அதே சமயங்கள்ல இதே போல ஒரு கஞ்சா வித்தவனை வந்து நீங்க வந்து கைது பண்ணல, இந்த சாராயம் வித்தவனை கைது பண்ணல, இந்த கண்ணு குட்டின்னு ஒரு ஆள் இருந்தாரு அந்த இதுல கள்ளக்குறிச்சியில, அவர் மேல அவரெல்லாம் இந்த இப்பெல்லாம் விசாரிக்கல நீங்க. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த கண்ணதாசன் ஒருத்தர் இந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு இந்த மனித உரிமைகள்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் நம்ம பாலாஜி, செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி அண்ணனை வந்து கைது பண்ணும்போது ரொம்ப மனித உரிமையெல்லாம் மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த திமுக காரர்கள் ஒண்ணும் பேசல, திரைப்பிரபலங்கள் பேசவே இல்லை. இதோட முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைப்பா. எவ்வளவு பெரிய மன்னர்களின் ஆட்சியெல்லாம் வந்து மண்ணோட மண்ணா போயிருக்குது. ராஜராஜ சோழன் உலகாண்ட பா மாமன்னன் இருந்தாலும், ஆனா அவர் இருந்த அவர் இறந்த இடம் எந்த இடத்த வந்து உண்மையான சமாதின்னு தெரியாம இன்னை வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்க உடையாளூர்ன்றாங்க, ஒருத்தன் வந்து சொல்றான் இல்ல இல்ல இது வந்து மதுரைக்கு பக்கத்துல இருக்கு அங்கதான் அவரோட இது இருக்குன்றான், ஒருத்தன் இன்னொரு இடத்த சொல்றான். மாமன்னர்கள் வாழ்க்கையே வந்து மண்ணோட மண்ணா போயிடுச்சு. இதெல்லாம் ஏமாத்துறோம். அதெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பள்ளி குழந்தைகள், நாளைக்கு கல்லூரியில படிச்சுட்டு இருக்கிற நம்ம பிள்ளைகள், நாளைய தலைமுறை எப்படி வரணுங்கிற உண்மையான அக்கறை உள்ள பெற்றோர்கள் நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு வாக்கு செலுத்துங்க. வாக்கு செலுத்துறங்கிறது வந்து நம்மளோட கடன் கிடையாது, நம்மளோட கடமை. அந்த கடமையை வந்து சரியா செய்யுங்க. விமர்சனத்தெல்லாம் தூக்கி விட்டுறீங்க. விட்டஞ்சிட்டு இப்ப ஏற்கனவே முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குக்கு மேல நமக்கு செலுத்திருக்கீங்க நாம் தமிழர் கட்சிக்கு. இந்த வாட்டி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா வந்து அண்ணன் சீமானை வந்து முதலமைச்சராக்குங்க. எங்களை மாதிரி பிள்ளைகள்லாம் வந்து உங்களுக்காக பணியாற்றுறதுக்கு நின்றுட்டு இருக்கிறோம். எவன் வீட்லயும் எவன் கொடுக்குற அதிகாரத்தையே வாங்கி வச்சுக்கிட்டு அவனுக்கு அதிகாரம்னா என்னன்னு தெரியாது, தெரியவே இல்லை அப்படிங்கிறத நொந்து போய் நாங்கள் வந்து பேசிட்டு நிற்கிறதோட இப்போ நாங்களாம் அந்த அந்த இடத்துல நின்னோம்னா இது போல நடக்காது. முதல்ல தடுக்கிறதுங்க நடக்காது. அதுக்கு நான் உறுதி தெரிவிக்கிறேன். அதுக்கு நான் உங்களுக்கு நான் உறுதியும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உறுதியாக த- நில்லுங்க. என் தம்பிகளை பார்க்குறவங்க வந்து எப்போதும் போல இப்பயும் வந்து பதறாம இருங்க, அதே சமயத்தில் செதறாம இருங்க. இந்த இழிநிலைகள்லாம் மாற்றணும். இதுக்கு வந்து உறுதி எடுத்து நம்ம வேலை செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்பும் புதிய அரசியல் வரலாறுங்கிறத நம்ம வந்து எடுத்து காட்டணும். நம் மக்கள் உறுதியாக வந்து வாக்கு செலுத்துங்க. விவசாய சின்னம் அண்ணன் சீமானின் கட்சி, உங்களின் கட்சி, நமது கட்சி. இது மட்டும்தான் நமக்கான ஆட்சியை கொடுக்குங்கிறதுல தீர்மானமா இருங்க. நன்றி, வணக்கம்.